வாங்க, இன்னைக்கு ஒரு குட்டி கதை. இந்த குட்டி கதை ரொம்ப அழகான கதை. நிறைய டைம் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் இது செஞ்சுட்டு இருக்க மாட்டீங்க. இது நல்ல சிந்தனை உள்ளது. என்னன்னா, ஒரு பெரிய கல்லை தூக்கிட்டு வந்தாங்களாம் கோயில் கட்டுற இடத்துல. அந்த ரெண்டு கல்லையும் வச்சு ஒரு கல்லில் செதுக்க ஆரம்பிச்சாங்களாம். அந்த கல் வந்து என்னை செதுக்காத அப்படின்னு ரொம்ப கோபத்தில், என்ன நீ ஆணியை வச்சாலும் அடிக்கிற அப்படின்னு சிப்பியை திட்டிட்டு என்னை தொடாத அப்படின்றச்சான் அந்த கல். ஆனால் இன்னொரு கல் என்ன பண்ணுச்சுன்னா, என்னைய நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கங்க அப்படின்னு விட்டுருச்சான். அப்போ இந்த சிப்பி என்ன செஞ்சாராம், நல்லா ஆணி வச்சு அங்கங்கே தட்டி எது தேவையில்லையோ அதெல்லாம் ஒதுக்கி ஒரு பெரிய அழகான கடவுள் சிலையாக உருவாக்கிட்டாப்ல. இந்த கடவுள் சிலை உருவானோடனையும் இந்த சிலையை வச்சு உள்ளுக்க போய் வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்களாம். இந்த கல் எது செதுக்க விடலையோ அந்த கல்லை தூக்கி கொண்டாந்து வெளியில வச்சுட்டாங்களாம். இப்போ பக்தர்கள்லாம் அந்த கோயிலுக்குள்ளே வரும்போது தேங்காய் எடுத்துட்டு வந்து இந்த கிடக்கிற கல் மேலே சொட்டுன்னு ஒன்று போட்டு உடச்சிட்டு உள்ளே போய் மாலையை போட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சாங்களாம். அப்போதான் இந்த தேங்காய் அடி வாங்குற கல் வருத்தப்பட்டுச்சான். ஓ, அன்னைக்கே நான் விட்டு கொடுத்துருந்தேன்னா, அன்னைக்கே என்னைய அங்கங்கே வேணாங்கிறதெல்லாம் தட்ட விட்டுருந்தேன்னா இன்னைக்கு நான் இந்த மாதிரி கல்லாக கிடக்க மாட்டேனே அப்படின்னு வருத்தப்பட்டுச்சான். வாழ்க்கையில் நம்மளும் அதே மாதிரி தான். சில நேரத்தில் நம்ம திருந்தணும்னு நமக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு தோணும். ஆனால் நம்ம முயற்சி பண்ண மாட்டோம். அப்பப்போ அதை அதை விட்டுருவோம். விடும்போது என்ன ஆகுதுன்னா திருப்பி நமக்கே அது ஒரு பிரச்சனை ஆயிடும். நல்ல மனிதராக வாழ்கிறதுக்கு விட்டு கொடுத்து கற்றுக்கிட்டு அதை மாறி திருத்தி நம்ம வாழ கற்றுக்கணும். வாழ்ந்தா நம்மளையும் எல்லா பேரும் கும்பிடுவாங்க. வாங்க, நல்லா வாழலாமா?